ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஸ்கூல் திறந்துருச்சு. குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் வந்து வீட்டிலே நம்ம செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஆல்ரெடி எல்லாருக்கும் தெரிஞ்சதாக பழங்காலத்து எள்ளுருண்டை. அதை எப்படி சிம்பிளாக வீட்டிலே பண்ணலான்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் ஒரு மிக்சி ஜாரில் எள், வெள்ளை எள்ளும் கருப்பு எள்ளும் ஒரு 100 100 கிராம் கூட எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு 100 கிராம் வந்து வெல்லம் எடுத்துக்கோங்க. கருப்பு எள் 200 கிராம், 100 கிராம் வெல்லம். அது ரெண்டும் போட்டு மிக்சியில் நல்லா பொடி பண்ணிட்டிங்கன்னா இந்த மாதிரி ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் ஒன்றும் இல்லை, அதை எடுத்து நம்ம நல்லா இப்போ பாருங்கள், அப்படியே நல்லா அரைச்சிட்டு அப்படியே பிடிச்சிக்க வேண்டியது தான். அதிலே வந்து ஆயில் வரும். ஏன்னா எள் வந்து நல்லெண்ணெய் வரும் இல்லைங்களா, அதனால் அந்த ஆயில் கண்டென்ட்டும் அந்த நம்ம வெல்லம் சேர்த்துருக்கனால அந்த வெல்லமும் சேர்ந்து பாருங்கள் இறுகிட்டு நம்மளை கையிலேயே பிடிச்சிடலாம். இந்த மாதிரி பிடிச்சி நீங்கள் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சிட்டிங்கன்னா டெய்லி ஒரு உருண்டை குழந்தைங்களுக்கும் பெரியவங்களுக்கும் ஈஸியாக நம்ம சாப்பிட்டுக்கலாம். இது வந்து நம்ம பழங்கால முறை தான். பாட்டிங்கெல்லாம் அந்த காலத்துலலாம் செஞ்சு வைப்பாங்க. நம்ம இப்போ மறந்துட்டோம், கடையில் வாங்குகிறோம். முடியாதவங்க கடையில் வாங்கிக்கோங்க, முடிஞ்சவங்க வீக்லி ஒன்ஸு மந்த்லி ஒன்ஸ் இந்த மாதிரி செஞ்சு ஒரு இதில் போட்டு வச்சிட்டிங்கன்னா ஸ்கூலுக்கு குழந்தைங்களுக்கு போகும்போது கொடுத்து அனுப்பலாம். அல்லது வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அவங்க ஸ்நாக்ஸ் சாப்பிடணுன்னா இதை ஒரு உருண்டை எடுத்து சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் செஞ்சு பார்த்துக்கோ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது ரொம்ப பெக்கூலியர் இது கிடையாது, டிஷ் கிடையாது, சின்ன ஸ்நாக்ஸ் ஐட்டம் தான். எங்கள் வீட்டில் செஞ்சோம். ஸோ இது வீடியோ எடுத்து போடலான்னு போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நல்லா வந்தது, எந்த ஒரு இதுவும் இல்லை. ஒரு 15 மினிட்ஸ்லேயே நீங்கள் செஞ்சிடலாம். இதை எல்லோரும் செஞ்சு வச்சு குழந்தைங்களுக்கும் கொடுங்க, நீங்களும் சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங் my video friends. Bye friends.